வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்கு தான் இந்த சேனல். அப்படி தெரிஞ்சு கொள்ளும் போது இந்த சேனலில் நான் எதை குறித்து சரியாக பேசுவேன் அப்படின்னா, ஒரு தனி தொழில் பண்ண வரக்கூடிய இளைஞர்கள் அவங்கள வந்து சரியாக வழி நடத்தணும், சரியான பாதையில் வந்து கூட்டு போகணும் அப்படின்றதுக்கான ஒரு சேனல் தான் இந்த 360 சேனல். சரிங்களா? இந்த சேனலில் வந்து நாங்கள் விளையாட்டுக்கு தான் ஆரம்பித்தோம். இன்றைக்கி இந்த சேனலில் வரக்கூடிய வெரிஃபிகேஷனை பார்த்து எல்லாரும் ஒரு தவறான பாதைகளையும் தவறான கொள்கைகளையும் தான் தேடி போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இன்றைக்கி போலியான விளம்பரம், சில வந்து பிடிபடாத கணக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 1 2 அப்படின்றது வந்து பள்ளியோடத்து கணக்கு. ஆனால் அனுபவசாலிக்கு தான் அதுக்கு என்னன்னு தெரியும். அதனால் அனுபவம் வேறு, படிப்பு வேறு. அதனால் எனக்கு இந்த தொழிலில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சுமூகமாக அந்த வாழ்க்கையை வந்து ஈஸியாக நடத்தலாம். இந்த மாதிரி வண்டி எடுத்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து அந்த வாழ்க்கையை வந்து கஷ்டப்படுத்த நடத்தலாம். அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கை ஒரு முறை, அதை வந்து எப்படி நடத்த போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு விரிவாக்கமாக உங்களை தெளிவுபடுத்துகிற வீடியோவை தவிர உங்களை பயமுறுத்துகிற வீடியோ கிடையாது. நான் வந்து இப்போ பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பாடி பில்டிங். இந்த பாடி பில்டிங் தொழில் பூரா பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க திருட்டு போயிடுச்சுங்க. எங்களை மாதிரி உழைக்கிற வர்க்கம், அதாவது எல்லோரும் உழைக்கிறாங்க இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் இந்த பாடி பில்டிங்காக சரியான முறையில் தொழில் கற்று அந்த ஆங்கிலை எப்படி வெட்டுறது, அந்த ஆங்கிலை எப்படி பற்ற வைக்கிறது, அந்த ஆங்கிலையும் இன்னொரு இரும்பையும் இந்த இரும்பையும் இணைக்கும் போது, அதாவது மூளை மட்டும் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கிராஸ் வெயிட், அந்த இணைக்கும் போது அதை வெல்டிங் பண்ணும்போது அந்த வெல்டிங்கில் வந்து என்னென்ன ஆளாய் மாறும், எந்த மாதிரி கட்டணும். அதே போல் இந்த கட்டுமான அமைப்பில் பார்த்திங்கன்னா அந்த தொட்டியை வந்து சென்ட்ரு கிராஜுவேட்டு, சைடு கிராஜுவேட்டு, எவ்வளோ நீளம் வைக்கணும், எவ்வளோ அகலம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஃபார்ம் நம்பர் 22 அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டே இருக்குது. இந்த மாதிரி தொழிலை வந்து முறைமையாக படித்து இந்த தொழில் பண்ணவங்க பூரா இந்த தொழிலை விட்டு போய் நிறையா பேர் வந்து ஆட்டோ ஓட்ட போயிட்டாங்கங்க. சில பேர் வந்து வீட்டு வேலைகளுக்கு போயிட்டாங்க. சில 1-2 வேலை தான் நாங்களாக கலைஞர் கருணாநிதி மாதிரி அப்படி அந்த சேரை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கிறோம். இது ஏன்னா இது ஒரு கௌரவம். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் பேர் வாங்கினவங்க. தங்கம் பாடி பில்டிங் அப்படின்னா இப்படியே மதுரைக்கு கிழக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலூரில் பார்த்தீங்கன்னா மஸ்தான் பாய் கம்சன் கடைனா யாருக்கும் தெரியாமல் இருக்காது. அந்தளவுக்கு ஒரு பிரபலமான கம்சன் கடை. அங்கேருந்தெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வண்டி வரும். அப்படியே எடுத்துக்கிட்டால் சிங்கமுனேரி சத்திப்பிராயர், சிங்கமுனேரி கண்ணன் செக்கு மில்லு, அப்புறம் இன்னும் நிறைய நண்பர்கள். சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா கைகாட்டி காளையார் கோயில் வரைய ஃபுல்லாக தொண்டி வரைய எங்கள் அப்பாவுக்கு அந்த காலத்திலேயே வண்டிகள் தேடி வரும். ஒரு நல்ல தொழிலாளி. முதல்ல நல்ல தொழிலாளி அப்படின்னா அதுக்கு நம்ம நல்ல மெட்டீரியலை சூஸ் பண்ணி வேலை பார்த்தா தான் நல்ல தொழிலாளின்னு பேர் எடுக்க முடியும். அப்போ தான் அதோடைய லைஃப் டைம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும் போது தான் நம்ம தொழிலாளின்னு பேர் எடுக்க முடியும். இப்படியே எங்கிட்டு பார்த்தீங்கன்னா விருதுநகர் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் பார்த்தீங்கன்னா இந்த சிவகாசி, சாத்தூர், கோயில்பட்டி அப்படின்னு போய் நிறைய வண்டி அங்கேருந்து வரும். சிவகாசியில் பார்த்தீங்கன்னா சப்னா ஃபயர் ஒர்க்ஸு, மோகனா ஃபயர் ஒர்க்ஸு, இன்னும் 2-3 ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்துலாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து வண்டி வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே தாயல்பட்டியில் கண்ணன் ஸ்வீட் கடை, அதே போல் மகாலட்சுமி நம்பியார் அப்படின்னு 2 குரூப் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு வண்டி பாடி கட்டுவாங்க. இந்த மாதிரி பேர் வாங்கின ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை வந்து அழிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த தங்கம் பாடி பில்டிங்கின்ற பேருக்காக தான் நான் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த பாடி பில்டிங்கை நான் வந்து நடத்துகிறேன் அப்படின்னா, நான் ஒரு டாடா ஏஸ் வேன் செஞ்சு தரேன் அப்படின்னா அது வந்து 10ல் ஒரு வண்டியாக இருக்கக்கூடாது, 10ல் நம்பர் 1 வண்டியாக இருக்கணும். அதில் போடுற மெட்டீரியல் பூரா ரொம்ப தெளிவாக தரமான மெட்டீரியல் போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் இணைக்கும் போது சரியான மட்டி பெயிண்ட் அடித்து ஒன்றோடு ஒன்று சரியாக இணைஞ்சிருக்கா, ஒரு பக்கத்துடைய ஒரு பக்கத்துடைய அளவு வந்து சரியாக இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்று பார்த்து செய்யணும். இது ஒன்றும் இட்லியோ மாவோ கிடையாது, சரிங்களா? உடனே ஒரு 4 நாளில் வண்டி கொடுங்க, 2 நாளில் வண்டி கொடுங்க அப்படின்னு நான் கண்டிஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் வண்டி எடுக்கவே மாட்டேன். ஏன்னா என் வேலை வந்து 15 வருஷத்துக்கு கூட அந்த தொட்டி வந்து அசையவே கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான தரமான ஒரு பாடி பில்டிங் அமைப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். காரணம் என்னென்னா எங்களுக்கு பேர், அதாவது ஒரு ஜல்லிக்கட்டு வச்சுருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு வெறித்தனமாக, அந்த ஜல்லிக்கட்டுலாம் பெருசாக காசு கிடைக்காதுங்க. ஜல்லிக்கட்டு வச்சுருக்கிறவனுக்கு எப்படி ஒரு வெறித்தனமாக அந்த ஒரு பவர், ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், சேவைக்கட்டு வச்சுருக்கிறவன், கிரிக்கெட் விளாட்றவன், இந்த மாதிரி பல மேட்சில் ஈடுபடுறவங்களாம் எப்படி ஒரு ஒன்றுமே லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஆனால் அதில் ஒரு ஆசை, ஒரு ஹாப்பினஸ். அதுபோல் தான் இந்த பாடி பில்டிங். இந்த பாடி பில்டிங்லாம் திருட்டு போச்சுன்னு சொல்ல வந்தேன்ல, இது எப்படி திருட்டு போச்சு அப்படின்னா, இந்த கம்பெனியில் புது வண்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இளைஞர்களை இந்த ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு ஒரு 50 பேர் 100 பேர் வந்து வச்சுருப்பாங்க. அவங்களும் டெம்பரரிஸ்ட் தான். அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாடி பில்டர்ஸ்க்கே, அதாவது பாடி பில்டிங் தொழில் பண்ணி அந்த தொழில் முறையில் பழகின பாடி பில்டர்ஸ் கிடையாதுங்க. இன்றைக்கி ஒரு பாடி பில்டர்ஸ் ஆகணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு குவாலிஃபிகேஷன் தான் வேணும். ஒன்று சில்லறை, இன்னொன்று மாமா வேலை பார்க்க தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சால் போதும், 20 வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டலாம் நம்ம ஒரு ஷாப்பில். ஆனால் அந்த வண்டி அங்கே போய் பாடி கட்டுற வண்டி எப்படி இருக்கும்னா அது அப்படித்தான் இருக்கும். அப்படி நான் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்தில் பாடி கட்டின வண்டி, 1 வருஷத்தில் பாடி கட்டின வண்டியெல்லாம் என்கிட்ட வந்து பிரித்து புது பாடி கட்டிட்டு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாடி பில்டர்ஸ்லாம் நல்லவங்க நிறையா பேர் நாட்டில் இருக்காங்க, ரொம்ப நல்லவங்க.
அதனால் நண்பர்களே, நம்ம ஒரு வண்டி எடுக்க போகிறோம்னா அந்த வண்டி வந்து செம்மையாக இருக்கா, அந்த வண்டியோடைய ஆங்கிள், அதோடைய ஃபவுண்டேஷன் ஒர்க்கு எல்லாமே தரமாக இருக்கா அப்படின்னு பார்த்து அந்த பாடி பில்டிங்கில் போய் அந்த வேலை விடுங்க. அதாவது பாடி பில்டிங் மோஸ்ட்டுவாக இருக்குது, பெருசாக இருக்குது, அகலமாக இருக்குது அப்படின்னு கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் என்கிட்ட பாடி கட்டே வர முடியும். அதுக்காக நான் சாமியார் கிடையாது, உண்மையான தொழிலாளி. உண்மையான தொழிலாளியை தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுபோல் தான். அதுபோல் என்கிட்ட வாங்க வாங்கன்னு நான் உங்களை வந்து கூப்பிடவே மாட்டேன். அதே மாதிரி உங்களை ஃபோன் பண்ணி அப்பப்போ தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டேன். என்கிட்ட பாடி கட்ட வர்றவங்க வந்து யாராக இருப்பாங்கன்னா, கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும், ரெண்டாவது ஒத்தை சிந்தனை உள்ள ஆளாக இருக்கணும், அதே போல் சிங்கம் போல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்கிட்ட பாடி கட்ட வர முடியும். இருக்கிற ஆள்லாம் வர முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து கம்பெனியை விட்டு தப்பிக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, ரெஃபர்சிட்டி உங்கள் வீட்டுக்கே பாடி பில்டரை கூப்பிட்டு வந்துடுவார். ரெண்டாவது ரெஃபர்சிட்டி உங்கள்கிட்ட ஒரு 15,000 20,000 கமிஷன் வச்சு ஆட்டையை போட்டுட்டு உங்களுக்கு டப்பா இல்லை 10 லிட்டரு இலவசம், டீசலை ஒரு 5 லிட்டரு இலவசம் அப்படின்னு உங்களை காக்கா பிடிப்பார். அவர் ரொம்ப அன்பாக நடந்துக்கிடுவார். அப்படி உங்களை அன்புலேயே கட்டி போட்டுருவார். அதனால் அவரே வந்து வம்பா ஒரு பாடி பில்டரை உங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு வரும்போது அவர்கிட்டயே பேசி நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுத்து வேலை பார்க்க சொல்லிடுவீங்க. ஆனால் 2 வருடம் கழித்து உங்களுக்கு இருக்க ஆப்பு, ஏன்னா அது நல்ல பாடி பில்டரா கெட்ட பாடி பில்டரான்னு அப்புறம் உங்களுக்கே தெரியும். அப்படி இந்த வீடியோ யாருக்கு இனிக்கும் தெரியுமா? இந்த பாடி கட்டிட்டு வந்து அந்த பாடி ஓட்ட பாடியாக போய் மனஸ்தாபப்பட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ இனிக்கும். ஏன்னா முதல்ல வந்து பாடி பில்டரை வந்து செக் பண்ணி தான் நீங்கள் வந்து தொழில் பண்ணி கொடுக்கணுமே தவிர, முதல்ல பாடி பில்டர்ஸ்கிட்ட பேசும்போது அவங்க எப்படி அந்த பொருள்களை பற்றி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்றத கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கான்டாக்ட் கொடுங்க. மொட்டையாக வாங்க போங்க இவ்வளோ தான் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா எந்த விதமான மெட்டீரியல் போடுறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதாவது ப்ளைவுட்னா மேக்னஸ் கம்பெனி 13 லேயரு அப்படி ஒரு ஒரிஜினல் குவாலிட்டி ப்ளைவுட் போடுறாரா, அந்த ப்ளைவுட்டை உங்கள்கிட்ட செக் பண்ணி காட்டுறாரா, இல்லை சாம்பிளாவது காட்டுறாரா, இல்லை ஆங்கிள்னால் இப்படி தான் போடுவோம், விபிட்டுனா இப்படி தான் போடுவோம், சேனல்னால் இப்படி தான் போடுவோம், இந்த கம்பெனி சேனல் போடுவோம், இந்த கம்பெனி தகரம் போடுவோம் அப்படின்னு கம்பெனி நேம சொல்கிறாரான்னு பாருங்கள். அப்படி சொல்லாமல் வாங்கண்ணா அப்படி இப்படி நாங்கள் வந்து பயங்கரமாக பண்ணுவோம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஓட்டி விட்டார் அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அதே போல் இன்னும் சில பாடி பில்டர் சில டெக்னிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு வண்டிக்கு வந்து 10 விதமான வேலை பார்க்கணும் அப்படின்னா 2 விதமான வேலைக்கு மட்டும் உங்கள் ரேட்டு கேட்பாங்க. அது ஒரு பக்கம் கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க நண்பர்களே.